ஹாய், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஆன் டிமாண்ட் வெப் அப்ளிகேஷன் எப்படி கான்ஃபிகரேஷன் பண்ணுறதுன்றதை பற்றி தான். ஃபஸ்ட்டு MongoDB open பண்ணி அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் விசுவல் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணி எஸ்ஆர்சின்ற ஃபோல்டரை எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கோங்க. இதில் back end server and client சர்வரில் சோர்ஸ் கோடு இருக்குது. நெக்ஸ்ட்டு கிளைண்ட் சர்வரில் எஸ்ஆர்சின்ற ஃபைல்குள்ளே காம்போனன்ட்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் react jsக்கான காம்போனன்ட்ஸ்லாம் இதில் இருக்குது. அடுத்து ரீட்மி டெக்ஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. ரீட்மி டெக்ஸ்டில் இந்த இந்த அப்ளிகேஷன் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்றதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜரும் அதை லாகின் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸும் இதில் இருக்குது. Next backend and client run பண்ண டெர்மினல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பேக்கெண்ட் சர்வர் ரன் பண்ணுறதுக்கு இங்கே ரீட்மி டெக்ஸ்டில் ஆன் டிமாண்ட் பேக்கெண்ட்ற இடத்துல என்பிஎம் ஸ்டார்ட்டை காப்பி பண்ணி டெர்மினலில் பேஸ்ட் பண்ணுங்கள். இப்போ பேக்கெண்ட் சர்வர் ரன் ஆகிட்டு நெக்ஸ்ட்டு கிளைண்ட் சர்வர் ரன் பண்ணுறதுக்கு அதே மாதிரி இங்கே என்பிஎம் ரன் டெவ்வை காப்பி பண்ணி டெர்மினலில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. கிளைண்ட் சர்வரும் ரன் ஆகிட்டு நெக்ஸ்ட்டு கிளைண்ட் சர்வரில் இந்த வெப் அப்ளிகேஷனுக்காக யூஆர்எல் லிங்க் வரும், அதை காப்பி பண்ணி ப்ரௌசரில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ on demand web application open ஆகிட்டு இதில் சர்வர், அட்மின், யூசர்ன்ற த்ரீ மாடியூல்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு சர்வர் நம்ம பார்ப்போம். வெண்டர் அவங்களோட இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கணும். இப்போ வெண்டர் ஹோம் பேஜுக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு க்ரியேட் சர்வீஸ்க்குள்ளே போயிட்டு வெண்டர் அவங்களோட டீட்டெயில்ஸ் இதில் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஃபஸ்ட்டு நேம், அப்புறம் உங்கள் சர்வீஸ்க்கான சார்ஜ், நெக்ஸ்ட்டு கேட்டகிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன சர்வீஸ் பண்ணீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான ச கேட்டகரி செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட experience, then city, address, pincode, mobile number எல்லாம் என்டர் பண்ணினோன்னா சப்மிட் கொடுத்தோம் சப்மிட் கொடுக்கணும்.
இதில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணாதான் அட்மினுக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போய் அவங்க அப்ரூவ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு அப்டேட் சர்வீஸ்க்கு போங்க. இதில் உங்களோட ஐடியை நீங்கள் வந்துட்டு சர்ச் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஏதாவது எடிட் பண்ணணுன்னா இதில் எடிட் அண்ட் டெலீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஜியோ மேப் கிளிக் பண்ணும்போது உங்களோட கரண்ட் லொக்கேஷன் இதில் அப்டேட் ஆகிடும். ஷோ மேப்பில் போயிட்டு நீங்கள் இப்போ எந் இப்போ எந்த லொக்கேஷன் பின்னாக இருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சர்வீஸ் ரெக்வஸ்ட்குள்ளே போய்க்கோங்க. இதில் யூசரோட ரெக்வஸ்ட் இதில் இருக்கும். நீங்கள் அவைலபிளாக இருந்தீங்கன்னா அப்டேட் ஸ்டேட்டஸில் போயிட்டு அக்செப்ட் கொடுத்துக்கோங்க. தென் சப்மிட் பண்ணிங்கன்னா யூசருக்கு போயிடும். அடுத்து ஷோ மேப்பில் போனீங்கன்னா யூசரோட லொக்கேஷன் இதில் இருக்கும். நீங்கள் போயிட்டு உங்கள் சர்வீஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வியூ ஃபீட்பேக்குள்ளே போய்க்கோங்க. இதில் யூசரோட நேம் அப்புறம் உங்களோட சர்வீஸ்க்கான ஃபீட்பேக் இதில் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு my ப்ரொஃபைலில் நீங்கள் உங்களோட கான்டாக்ட் டீட்டெயிலை இதில் எடிட் பண்ணி அப்டேட் பண்ணிக்கலாம். பிஸ்னஸ் ஹோம் பேஜை லாக் அவுட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அட்மின் மாடியூல்ஸ்க்கு போயிட்டு அட்மின் இதை இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிக்கலாம். Login successfully. Admin home பேஜில் service approval and user detail two modules இருக்கும். ஃபஸ்ட்டு சர்வீஸ் அப்ரூவல் பார்ப்போம். சர்வீஸ் அப்ரூவலில் வெண்டாரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இதில் இருக்கும். அட்மின் ஃபஸ்ட்டு இதை வெரிஃபை பண்ணதுக்கப்புறமா அப்டேட் ஸ்டேட்டஸில் போயிட்டு வெண்டர்ஸை அப்ரூவ் பண்ணிக்கலாம். அப்ரூவ் கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்கணும். அட்மின் வெண்டர்ஸை அப்ரூவ் பண்ணதுக்கப்புறமா தான் யூசர் ரெக்வஸ்ட் கொடுக்க முடியும். நெக்ஸ்ட்டு யூசர் டீட்டெயில்ஸ் கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜில் எல்லா யூசர்ஸோட டீட்டெயில்ஸும் இருக்கும். நெக்ஸ்ட்டு யூசர் மாடியூல் பார்ப்போம். யூசர் மாடியூல் கிளிக் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் நவுக்குள்ளே போயிட்டு யூசர் அவங்களோட டீட்டெயில்ஸை என்டர் பண்ணுங்கள். Name, enter your email I D, Password, நீங்கள் என்டர் பண்ணுற பாஸ்வேர்டு நீங்கள் என்டர் பண்ணுற பாஸ்வேர்டில் ஒரு capital letter, one special character, அப்புறம் எயிட் டிஜிட் கேரக்டர்ஸ் இருக்கணும். Register successfully. நீங்கள் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ யூசர் ஹோம் பேஜ் லாகின் ஆகிட்டு ஃபஸ்ட்டு ஃபைண்ட் சர்வீஸ்க்குள்ளே போங்க. இதில் வெண்டர்ஸோட டீட்டெயில்ஸ் இருக்கும். உங்களுக்கு எந்த சர்வீஸ் வேணுமோ அந்த கேட்டகரியை சர்ச் பண்ணி நீங்கள் அந்த வெண்டர்ஸை ரெக்வஸ்ட் பண்ணலாம். ரெக்வஸ்ட் கிளிக் பண்ணி உங்களோட கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணதுக்கப்புறமா மொபைல் நம்பர் கொடுத்து சப்மிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஷோ மேப் கிளிக் பண்ணுங்கள். இதில் வெண்டரோட லொக்கேஷன் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஃபீட்பேக் போங்க. இதில் உங்கள் நேம் என்டர் பண்ணி உங்களோட சர்வீஸ்க்கான ஃபீட்பேக்கை இதில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு my request click பண்ணுங்கள். இதில் உங்களோட ரெக்வஸ்ட் ஸ்டேட்டஸ் இருக்கும். தென் ஜியூஓ மேப் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட கரண்ட் லொக்கேஷன் அப்டேட் ஆகிடும். அப்புறம் ஷோ மேப்பில் போயிட்டு உங்களோட லொக்கேஷன் எங்கே பின்னாக இருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கலாம். அப்புறம் மை ப்ரொஃபைலில் உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸை நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இப்படி தான் on demand web application configuration பண்ணணும்.